டைரக்டர் சங்கர் இயக்கத்துல நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடிச்சு பல வருடங்களுக்கு முன்பு தியேட்டர்ல வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற மூவி இந்தியன். இந்த படத்துடைய மாபெரும் வெற்றிக்கு அப்புறமா இப்ப அந்த படத்துடைய செகண்ட் பார்ட் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. செகண்ட் பார்ட் மட்டும் இல்லாம தேர்ட் பார்ட்டுமே இருக்கு. அதையுமே அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இரண்டாம் பாகம் தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா படத்துடைய ரன் டைம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 4.5 மணி நேரம் வந்ததுனால நம்ம ரெண்டு பாகமா கொண்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அதுல செகண்ட் பார்ட் அடுத்த மாதம் ஜூலை 22, இந்த ஐ மீன் ஜூலை 12 தியேட்டருக்கு வர காத்துக்கிட்டு இருக்கு. தள்ளி போகுது அப்படின்ற மாதிரிலாம் அப்டேட் வந்துச்சு, நம்ம சொல்லியிருந்தோம், நீங்க பார்த்திருப்பீங்க நம்புறேன். அதுக்கடுத்து இல்ல சொன்ன டேட்ல கண்டிப்பா வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஜூலை 12ஆம் தேதி இந்த படம் இப்போ தியேட்டருக்கு வர காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறேன். ரீசெண்டா இந்த படத்துடைய ஓட் லான்ச் பண்ணாங்க. ஆல்பம் எல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா, அதாவது இந்த 2024ல ஒரு படத்துடைய ஆல்பம் ஹிட் ஆயிருக்குன்னா அது இந்த இந்தியன் படத்துடைய பாகம் 2 மட்டும்தான். சரி, இந்த படத்துடைய ட்ரைலர் எப்பதான் வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் அந்த ட்ரைலர் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இன்னும் ஒரு ஃபியூ டேஸ்ல அந்த ட்ரைலருமே வரப்போகுது அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இப்போ அது ஆல்மோஸ்ட் அபிஷியலா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த ட்ரைலரை இப்போதைக்கு சென்சார் பண்ணி முடிச்சிட்டாங்க. படத்துடைய ட்ரைலர், அதாவது இந்தியன் படத்துடைய பாகம் 2க்கான ட்ரைலர் கட் முடிச்சு சென்சாரும் முடிச்சு ரெடியா வச்சுட்டாங்க. எதுக்கு இப்ப சென்சார் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்கி படம் வரப்போகுது இல்லையா, அந்த கல்கி படத்துடைய இன்டர்வல் பிளாக்ல இந்த இந்தியன் படத்துடைய பாகம் 2க்கான ட்ரைலர் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்காக தான் அந்த ட்ரைலர் இப்போதைக்கு சென்சார் பண்ணி ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ட்ரைலருடைய ரன் டைம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 மணி நேரம், 2 நிமிடம் 36 செகண்ட், அதாவது கிட்டத்தட்ட 2.5 நிமிஷம் அந்த படத்துடைய ட்ரைலர் நம்மளுக்காக இப்போதைக்கு வரப்போகுது. கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறேன். ஏன்னா கிளிம்ஸே வெளி வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி மண்டை சொறி வச்சிருச்சேன். ஸோ இப்ப ட்ரைலர் எப்படி இருக்கும்னு தெரியல. மோஸ்ட்லி ஜூன் 24 அந்த படத்துடைய ட்ரைலர் வெளிவரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு 24ஆம் தேதி ட்ரைலரே வந்துடும், இல்ல அப்டேட் வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.